ஓம் தத் சத். 24/8/1974 சனிக்கிழமை. போதனை எண் 16. அந்தர்யோகம் எப்படி? பகிர்யோகம் என்பது உண்டா? அப்படியென்றால் இரண்டு யோகம் எதற்கு? மனம் உள்ளிருந்தால் என்ன? வெளியிலிருந்தால் என்ன? யோகம் ஒன்றை நோக்க ஒன்று அந்தர் ஆகாதா? அப்படியென்றால் யோகம் பலவாகும். யோகம் ஒன்றுதான். சமத்துவம் யோகம். சாமர்த்திய கருமம் யோகம். Balance of manners, cleverness of action Geetha. மனம் நடுநிலையை அடைய சாட்சி பாவம்தான் சாதனை. ஆதலால் சாட்சி பாவமே யோகமாகிறது. ஓம் தத் சத். 24/8/1974 சனிக்கிழமை. போதனை எண் 16. அந்தர்யோகம் எப்படி? பகிர்யோகம் என்பது உண்டா? அப்படியென்றால் இரண்டு யோகம் எதற்கு? மனம் உள்ளிருந்தால் என்ன? வெளியிருந்தால் என்ன? யோகம் ஒன்றை நோக்க ஒன்று அந்தராகாதா? அப்படியென்றால் யோகம் பலவாகும். யோகம் ஒன்றுதான். சமத்துவ யோகம். சாமர்த்திய கருமம் யோகம். Balance of manners, cleverness of action Geetha. மனம் நடுநிலையை அடைய சாட்சி பாவம்தான் சாதனை. ஆதலால் சாட்சி பாவமே யோகமாகிறது. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.